பாட்டு பாடிய, சிலம்பம் ஆடிய, நடனமாடிய, பேசிய, இவ்வளோ கலகலப்பாக இந்த மாலை நேரத்தை ரொம்ப மகிழ்வான மாலையாக மாற்றிய எல்லா குழந்தைகளுக்கும், வளர்ந்த குழந்தைகளுக்கும், போக்குவரத்து துறை தோழர்களுக்கும், எங்கள் தமுஎகச சார்ந்த தோழர்களுக்கும் என்னுடைய அன்பு. இங்கே தோழர் சிவஞானம் தோழரும், தியாகராஜன் தோழரும், துரை தோழரும், அசோகன் தோழரும் எவ்வளோ நல்ல விதமாக இந்த மேடையில் நடந்திருக்கிற அனைத்தையும் மெருகேற்றி இருக்கிறார்கள். வீதியிலிருந்து நான் வந்து என்னமோ என்னது திரையிலிருந்து வீதிக்கு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சி சொன்னாங்க தோழர். அது கிடையாது, நானும் வீதியிலிருந்து வந்தவன் தான். நானும் என் அப்பாவும் இந்த சென்னை வீதியில் நடந்தவர்கள், பஸ்ஸை பிடிப்பதற்காக நடந்தவர்கள். கொஞ்சம் தூரம் நடந்தோம்னா, ஒரு ஸ்டாப்பு தாண்டி போய் ஏறினோம்னா நமக்கு 20 பைசா நமக்கு வந்து மிச்சம் பிடிக்கலாம்னு சொல்லி என்னை அப்படியே பேசிக்கிட்டே கதை சொல்லிக்கிட்டே எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் தூரம் நடக்க வச்சுட்டு அடுத்த ஸ்டாப்பில் நாங்கள் ஏறின அந்த பஸ்ஸில் ஏறின அந்த குழந்தை தான் நான். அதுக்கப்புறம் வந்து திரையில முகம் தெரிஞ்சது, திரையில தெரிஞ்சதுனால உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சது, அவ்வளோதான். அதனால 20 காசு மிச்சம் பிடிப்பதற்காக நடப்பது என்னன்னு எனக்கு தெரியும். அதே நேரத்தில் நம்ம எங்கே போனாலும் நம்ம வாழ்க்கை அந்த நேரத்தில் எப்படி இருந்தது என்பது புரிந்ததினால்தான் நான் இப்பொழுதும் அதே வீதியில் நடப்பதற்காக வந்து கொண்டேதான் இருக்கிறேன். இப்பொழுது எனக்காக அல்ல, அங்கே இன்னும் நடந்து கொண்டிருக்கும் அனைவருக்காகவும் இப்போ வந்து கொண்டே இருக்கிறேன். அதுதான் நாம் செய்ய வேண்டியது என்பதை உணர்ந்ததினால் அது வாழ்க்கை எனக்கு உணர வச்சது. அதன் பிறகு நமது தமுஎகசவின் நமது பெருமதிப்பிற்குரிய தோழர் தமிழ்செல்வன் அவர்கள் மூலமாக இவை அனைத்தையும் எனக்கு இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்வதற்காக ஒரு வாய்ப்பாக தமுஎகசவிற்குள்ளே வந்து அதன் பிறகு நமது தோழர்களினுடைய நமது கட்சியின், கம்யூனிஸ்ட் கட்சியின் செயல்பாடுகளினுடைய நாம் செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது என்பதை எனக்கு உணர்த்தியது. நான் இங்கே வந்து சேர்ந்தது, இங்கே செயல்படுவது அவ்வளவு எளிதல்லன்னு தோழர் சொன்னது அப்படி எனக்கு தோன்றவில்லை. எனக்கு இங்கே தான் ரொம்ப எளிதாக இருக்கிறது. ரொம்ப மிகவும் சமத்துவத்தை நான் இங்கே தான் உணர்கிறேன். என்னை ஒரு நடிகை என்பதற்காக அல்ல, ஒரு நல்ல நம்முடன் சேர்ந்து பயணிக்கிற ஒரு சக மனுஷி என்பதற்காக என்னை பார்க்கின்ற அந்த அன்பு தான் மிக முக்கியமாக எனக்கு தேவைப்படுகிறது. அதுதான் நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால் இது மிக எளிதான ஒரு இடம், ரொம்ப லேசாக உணரக்கூடிய இடம் இதுதான். நமது நிகழ்வுகளுக்கு வரும்பொழுதுதான் மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு விஷயம் ஏற்படுகிறது. எதை பற்றி நாம் பேச வேண்டும் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். இன்று நமது இந்த நாளில் நமது அரசியலமைப்பு சாசனத்தின் ஒவ்வொரு வார்த்தையையும் மாற்றி அமைக்கப்படுகின்ற, மாற்றி அமைப்பதற்காக செயல்படுகின்ற முயற்சிகள், கடும் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நமது ஒவ்வொருத்தருடைய பேச்சும் செயல்பாடும் இயக்கமும் எதை சார்ந்து இருக்க வேண்டும் என்பதை இந்நாளில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். இந்த பிரியாம்பல்ல சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் எவ்வளவு யோசித்து அனைவருக்குமான ஒரு சமத்துவமான ஒரு உலகத்தை, ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தயாரிக்கப்பட்டிருக்கிற இந்த சட்டத்தை மாற்றி அமைப்பதற்காக நடந்து கொண்டிருக்கும் இம்முயற்சிகளை நாம் தோற்கடிக்க வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறோம். இங்கே குழந்தைகள் அவ்வளவு அழகாக நடனமாடி கொண்டிருந்திருக்கிறார்கள். சிலம்பம் சொன்னார்கள். இந்த ஒரே ஒரு நம்மளுடைய சிந்தனையில் நாம் பேசக்கூடிய நேரத்தில் அறியாமல் நமக்குள்ளே மூழ்கி போன சில விஷயங்களை நாம் வெளியே சொல்கிறோம். அதை நாம் திருத்த வேண்டியுள்ளது. ஆண் குழந்தைகளுக்கு இணையாக இவளால் சிலம்பம் ஆட முடிகிறது என்கிற ஒரு வார்த்தை, என்கிற ஒரு எண்ணத்தை நாம் விட்டு விடுவோம். அப்படி என்றால் அவள் அதற்கு சமமானவளாக இல்லை என்பதை நாம் அந்த குழந்தைகளுக்கு நாம் இப்பொழுது சொல்கிறோம். அப்படி அல்ல.
அது ஒரு ஸ்கில். சிலம்பம் என்பதோ, ஒரு விமானத்தையோ ராக்கெட்டையோ ஓட்டுவது என்பதோ, விண்வெளிக்கு போவது என்பதோ ஒரு திறமை. அந்த திறமை ஒரு ஆணாலும் பெண்ணாலும் சமமாக கற்றுக்கொள்ளக்கூடிய எல்லா சக்தியும் நமக்குள்ளே இருக்கிறது. அதனால் பெண் குழந்தைகளை எப்பொழுதும் பேசும் பொழுது பெண் குழந்தைகளை பற்றி நாம் உயர்வாக பேசுகிறோம் என்கிற ஒரு பேச்சாக அவளும் இணையாக செய்கிறாள் என்பதை நாம் தவிர்த்து விட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இதுதான் சமத்துவத்திற்கான பேச்சு, மொழி. அந்த சமத்துவத்திற்கான மொழி நம் மனதில் எப்படி நாம் வகுத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதில்தான் உள்ளது. நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களை போய் சேரும் பொழுது அவர்கள் மனதில் எதை விதைக்கிறோம் என்றால், உன்னை நான் தாழ்த்து பேசவில்லை, உன்னை சமமாக பேசுகிறேன் என்கிற ஒரு சிந்தனையை நாம் விதைக்கிறோம். அந்த குழந்தையும் அதை பார்த்துதான் கற்றுக்கொள்ளும். அதுதான் நாம் நம் குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதலில் நாம் எவ்விதத்திலேயுமே ஏற்றத்தாழ்வுகளை மொழியிலுமோ செயலிலுமோ செய்யக்கூடியது அல்ல, செய்யக்கூடாது என்பதைத்தான் இன்றைய இந்த ரிப்பப்ளிக் டேல நாம உணர்ந்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்காகவும் நாம் பேசிக்கொண்டிருக்கிற, போராடி கொண்டிருக்கிற, இன்னும் போராடி கொண்டிருக்கிற எத்தனையோ தளங்கள் இருக்கின்றன. சாதிக்கு எதிராக, பிரிவினைக்கு எதிராக, மதங்களை வைத்து நம்மை பிரித்துக் கொண்டிருக்கிற அந்த மிகப்பெரிய ஒரு சூறாவளிக்கு எதிராக நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் மிக தெளிவாக இருக்க வேண்டும் என்பதுதான்.